நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். தற்பொழுது DITWAH புயலானது இலங்கையினுடைய நிலப்பகுதிகளில் தான் நிலவி கொண்டிருக்கிறது. சில நிமிடங்களுக்கு முன்பாக பதிவாகி இருக்கக்கூடிய அந்த ரேடார் படங்களை நாம் உற்று நோக்குகையில் கிளிநொச்சி, முல்லைத்தீவு போன்ற பகுதிகளில் மிக பரவலாக அடர்ந்த மழை மேகங்கள் காணப்பட்டு கொண்டிருப்பதை நம்மால் உறுதிப்படுத்த முடிகிறது. அது மட்டுமல்லாது மன்னார் வளைகுடா பகுதிகளிலும் சிறு சிறு மழை மேகங்கள் திரள தொடங்கிவிட்டது. குறிப்பாக மன்னாருக்கு மேற்கே இருக்கக்கூடிய அந்த கடல் பரப்பில் மழை மேகங்கள் அடர்த்தியாக திரண்டு காணப்படுகிறது. அதனால தான் நம்ம ராமேஸ்வரம், மண்டபம், பாம்பன் மாதிரியான இடங்களில் மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். இப்போ அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில் யாழ்ப்பாணத்திலும் மழையானது தீவிரமடையும். யாழ்ப்பாணத்திலும் கனமழைக்கான வாய்ப்புகள் என்பது மிக மிக அதிகமாக இருக்கிறது. தற்பொழுது கிளிநொச்சி யாழ்ப்பாணம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் முல்லைத்தீவு மற்றும் யாழ்ப்பாணம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையின் பல இடங்களில் கனத்த மழையானது தொடர்ச்சியாக பதிவாகி கொண்டு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து நினைக்கிறேன். ஏன்னா ரேடார் இமேஜஸை பார்க்கும்பொழுது நமக்கு அப்படி தான் தெரியுது. இப்போ அந்த புயலை பொறுத்த வரைக்கும் தொடர்ச்சியாக அது வந்து வட வடமேற்கு திசையில் தான் நகர்ந்து வருகிறது. இப்போ அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில் அது கொஞ்சம் வடக்கு நோக்கிய நகர்வை எடுத்து அது யாழ்ப்பாணத்திற்கு அருகே இருக்கக்கூடிய அந்த கடலோர பகுதிகளின் வழியாக வங்கக்கடல் பகுதிகளை எட்டும் அப்படிங்கிறது தான் நம்முடைய எதிர்பார்ப்பு. டெல்டாவிற்கு கிழக்கே இருக்கக்கூடிய கடல் பரப்பில் அது நிலை கொண்டிருக்கும் பொழுது அந்த சுழற்சியின் மையப்பகுதிக்கும் டெல்டாவிற்கும் இடையே இருக்கக்கூடிய அந்த தூரத்தை பொறுத்து டெல்டாவின் கடலோர பகுதிகளில் கனத்த மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ டெல்டாவிற்கான கனமழை வாய்ப்புகளை பொறுத்த வரைக்கும் அதற்கான பாசிபிலிட்டிஸ் கூடுதலாக தான் இருக்கிறது. அதில் எந்த விதமான மாற்றங்களும் கிடையாது. இப்பொழுதே பார்த்திங்கன்னா டெல்டாவில் காற்றின் வேகம் அதிகமாக காணப்படுகிறது. இப்போ காரைக்கால் மாதிரியான இடங்களிலெல்லாம் காற்றின் வேகம் வந்து அதிகரித்து காணப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆப்வியஸ்லி நாகப்பட்டினத்திலும் அந்த மாதிரியான காற்றின் வேகம் தான் இருக்கும். ஆக மொத்தத்தில் டெல்டாவின் பல்வேறு இடங்களிலும் காற்றின் வேகம் அதிகரித்திருப்பதை உங்களால் உணர முடியும். இது வந்து அடுத்து வரக்கூடிய நாட்களுக்கும் தொடரும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. ஏன்னா புயல் இருக்குது. இலங்கையில் வந்து ஒரு சக்தி வாய்ந்த புயல் வந்து நிலப்பகுதிகளில் நிலவி கொண்டிருக்கிறது. அது வந்து மென்மேலும் வடக்கு நோக்கி நகர்ந்து அல்லது வட வடமேற்கு திசையில் நகர்ந்து நமக்கு கிழக்கே இருக்கக்கூடிய வங்கக்கடல் பகுதிகளை அடைய இருக்கிறது. அப்படி இருக்கும்பொழுது அது வடக்கு நோக்கி முன்னேற முன்னேற இங்கே காற்றின் வேகம் மென்மேலும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் என்பது மிக மிக அதிகமாக இருக்கிறது. அதில் எந்த விதமான மாற்றங்களும் கிடையாது. மணிக்கு அதிகபட்சமாக 60 கிலோமீட்டர்கள் வேகத்தில் கூட காற்றின் வீரியம் என்பது திடீரென அதிகரிக்கக்கூடும். ஸோ ஆவரேஜாக உங்களுக்கு வந்து 35லேருந்து 40 கிலோமீட்டர்கள் வேகத்தில் காற்றின் அந்த காற்று வீசக்கூடிய அந்த ஆற்றல் இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து வேறு. இப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னாக்கா காற்று வந்து ஒரு நேரத்தில் வந்து டக்குன்னு ஒரு வேகம் வந்து எடுக்கும். அதை நம்ம விண்ட் கஸ்ட்ஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம். ஸோ அது வந்து பார்த்திங்கனாக்கா மணிக்கு அதிகபட்சமாக 60 கிலோமீட்டர்கள் வரையில் கூட போகலாம். அதனால் அந்த வீரியத்தை உங்களால் வந்து உணர முடியும். நாளைக்கு டே டைம்லேயும் உங்களுக்கு அப்படி தான் காற்றின் வேகம் என்பது இருக்கும். ஏன்னா சுழற்சி வந்து நகர்ந்து கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறத நீங்கள் வந்து தெரிந்து கொள்ளுங்கள். போல் தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய ஒரு சில இடங்களில் கூட நம்ம மழையை வந்து எதிர்பார்க்கலாம். It depends, ரொம்ப சப்ஜெக்டிவான விஷயம்னு சொல்லலாம். ஏன்னா மழை வாய்ப்புகள் என்பது அந்த சுழற்சியின் நகர்வுகளை பொறுத்து மாறுதல்களுக்கு உட்பட்டது. அது மட்டும் இல்லாமல் அது வந்து காற்றை இழுப்பதனால கிடைக்கக்கூடிய மழை என்பதனால ரொம்ப பெரிய அளவில் நம்ம எதிர்பார்ப்புகளை வைத்துக்கொள்ள தேவை கிடையாது. பட் இந்த ராமேஸ்வரம், மண்டபம், பாம்பன் பகுதிகளுக்கு அட்வான்டேஜ் இருக்குங்கிறதுல மட்டும் மாற்றங்கள் கிடையாது. இவை போக நமக்கு புதுக்கோட்டை மாவட்ட கிழக்கு பகுதிகளிலும் சில இடங்களில் மழை பதிவாகக்கூடும். அடுத்து வரக்கூடிய 24 மணி நேரத்தில் டெல்டாவின் தெற்கு பகுதிகளில் மழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. டெல்டாவில் நாகப்பட்டினம், காரைக்கால் மாவட்டங்களிலும் மழையானது பதிவாகலாம் சுழற்சியினுடைய நகர்வுகளை பொறுத்து. அதன் பிறகு சுழற்சி வடக்கு நோக்கி முன்னேற முன்னேற அது கடல் பகுதிகளில் குறிப்பாக 29ஆம் தேதி வாக்கில் அது கடல் பகுதிகளை அடையும் அப்படிங்கிற மாதிரியான எக்ஸ்பெக்டேஷன் இப்போதைக்கு இருக்குது. இப்போதைக்கு நம்ம வானிலை படிவங்கள், வானிலை மாதிரிகளை பார்க்கும் பொழுது அது அந்த மாதிரி தான் காட்டுது. அது காட்டுறதுனால மட்டும் இதை நம்ம சொல்லலை, ஏன்னா சுழற்சியினுடைய மூமெண்ட்டும் அந்த மாதிரி தான் இருக்குது. அதையும் நம்ம வந்து கன்சிடரேஷனுக்குள்ளே கொண்டுட்டு வரோம். ரேடார் இமேஜஸ்லேயும் நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஏன்னா இப்போ அது நம்ம ரேடார் இமேஜஸ்க்குள்ளேயும் தென்பட தொடங்கிவிட்டது அந்த மழை மேக குவியல்கள். நாளைக்கு வந்து அது வந்து கடல் பகுதிகளை அடையுது, குறிப்பாக டெல்டாவிற்கு மிக நெருக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த வங்கக்கடல் பகுதிகளை அடையுது. அப்படிங்கும்போது அப்பொழுது அடர்ந்த மழை மேக குவியல்கள் என்பது நாகப்பட்டினம் மாவட்டத்திலேயோ இல்லை நம்ம காரைக்கால் மாவட்டத்திலேயோ இல்லை மயிலாடுதுறை மாவட்ட கடலோர பகுதிகளிலேயோ விழுவதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்கும். ஸோ அப்போ வந்து வலுவான மழைக்கு சாத்தியக்கூறுகள் வந்து இருக்குது. எப்படியும் நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸில் ரெயின்ஃபால் ரெக்கார்ட் ஆகுதா அப்படின்ட்டு பார்க்கணும். மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து எக்ஸ்பெக்டேஷனோட காத்திருங்க. அதற்கான பாசிபிலிட்டிஸும் வந்து இருக்குது. ஏன்னா சுழற்சி மெல்ல மெல்ல வடக்கு நோக்கி நகர்ந்து வருகிறது. இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா யாழ்ப்பாணம் தான் ஃபஸ்ட்டு. ஸோ யாழ்ப்பாணத்தில் மழையானது தீவிரம் அடையணும். ஸோ அதுதான் அதோடைய அந்த டார்கெட். அதன் பிறகு டெல்டா, அதன் பிறகு உங்களுக்கு வந்து வடகடலோர மாவட்டங்கள். அது வந்து கடலோர பகுதிகளில் டெல்டாவை ஒட்டி அந்த மையப்பகுதியானது கடல் பகுதிகளில் பயணம் செய்து அப்படியே வடக்கு நோக்கி முன்னேறுவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. அதுதான் நம்ம வந்து பார்த்துருந்தோம். ஸோ லேண்ட்ஃபாலாக ஆகிற மாதிரி லாஸ்ட் ரனில் காட்டிகிட்டு இருந்ததுன்னு நினைக்கிறேன். பட் இப்போ வந்து அதனுடைய கணிப்பை வந்து கொஞ்சமாக மாற்றி கொண்டு இருக்கிறது. ஸோ இது வந்து முன்ன பின்ன இருக்கும். இது எல்லாத்தையும் சேர்த்து தான் நம்ம வந்து ஒரு கணிப்பை வந்து முன் வச்சோம். அதாவது சுழற்சி வந்து கடல் பகுதிகளில் நிலை கொண்டிருந்தாலே உங்களுக்கு வந்து அந்த காற்றை வந்து குவிக்கிறதுனால சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளெல்லாம் மழையானது கிடைத்துவிடும். புதுச்சேரி சுற்று வட்டார பகுதிகளிலும் மழையானது கிடைத்துவிடும். அது வந்து லேண்டுக்குள்ளே என்ட்ராகி அதுக்கப்புறம் நகர்ந்து போய் அதனால தான் மழைப்பொழிவு அதை உருவாக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் கிடையாது. அது கடல் பகுதிகளில் கடலோரத்திற்கு நெருக்கத்தில் இருந்தாலே போதுமானது தான். வடகடலோர மாவட்டங்களில் அது மழைப்பொழிவை ஏற்படுத்துவதற்கு சாதகமான அமைப்பு தான் அது. அதுதான் நம்ம வந்து சொல்லி கொண்டு இருக்கிறோம். ஸோ மாதிரிகள் ரெண்டு பாசிபிலிட்டிலையும் அது வந்து புதுச்சேரிக்கு அருகில் உள்ள என்ட்ராகும் அப்படிங்கிற மாதிரி முதல்ல காட்டிகிட்டு இருந்தது இல்லையா? இப்போ அதை மாதிரி காட்டல, அதை கொஞ்சம் மாற்றி தான் காட்டுது. மறுபடியும் காலை நேரத்தில் இல்லை அதன் பிறகு வரக்கூடிய அடுத்த ரன்னில் அது அதனுடைய அந்த கணிப்பை வந்து மாற்றிக்கொள்ளலாம். ஒவ்வொரு ஓட்டத்தின் பொழுதும் அது வெவ்வேறு மாதிரியாக காண்பிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் எந்த பாசிபிலிட்டியாக இருந்தாலும் வடகடலோர மாவட்டங்களுக்கு இந்த சுழற்சியின் தாக்கத்தினால மழை கிடைக்கப் போகிறது என்பதில் மட்டும் மாற்று கருத்துக்கள் கிடையாது. ஸோ சென்னை புதுச்சேரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய கிழக்கு கடற்கரை சாலை பகுதிகளில் நீங்கள் இருந்தீங்கன்னாக்கா மழை வாய்ப்புகள் இருக்குது. 30ஆம் தேதி வாக்கில் மழைக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் வந்து தெரிந்து கொள்ளுங்கள். ஸோ அதனால் மழை கிடையாது அப்படிங்கிற மாதிரிலாம் நீங்கள் வந்து நினச்சிக்க வேணாம். 29ஆம் தேதியே மழையானது பதிவாகிவிடும். அது வந்து கடல் பகுதிகளில் இருந்தாலே போதும். தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் காற்று கொண்டு வந்து குவிக்குது இல்லையா, அதனாலே மழை வந்து கிடைத்திடும். சரி, நம்ம பார்க்கலாம் அந்த சுழற்சியினுடைய நகர்வுகளை. ஸோ இப்போதைக்கு இதுதான் கண்டிஷன். இதை தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சேன். அப்புறம் மழை அளவுகளை எடுத்து பார்த்தேன். இப்போ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா பாம்பனில் பெரிய அளவுக்கு ஆக்டிவிட்டிஸ் இருக்கிற மாதிரி தெரியல. 6 மில்லிமீட்டர் அளவு மழையாக நம்ம பதிவாகி இருக்கிறது. இனிமேல் ஆக்டிவிட்டிஸ் இம்ப்ரூவ் ஆகுதா அப்படிங்கிறது தான் மேட்டர். சரி, இப்போ நம்ம கடந்த காணொலியினுடைய கருத்துரை பகுதியில் நீங்கள் முன்வைத்திருக்கக்கூடிய சில கேள்விகளுக்கு விளக்கங்களை வழங்கிக் கொண்டு இந்த காணொலியை நிறைவு பண்ணிக்கலாம். Arun D 2020 Aranthangi rain chance increase ஆகி இருக்குது, but system rain bands north north வெஸ்ட்டில் தானே ப்ரோ இருக்குது அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. ஆக்சுவலாக நம்ம வெதர் மாடல்ஸில் பார்க்கும்போது அதில் மழை மேகங்கள் இருக்கிற மாதிரி காட்டினாலும் ஆக்சுவல் ஃபேக்ட் என்னன்னாக்கா, அதாவது ரியல் டைமில் என்ன நடக்குதோ அதுதான். ரேடார் இமேஜஸை பார்க்கும்போது ரெயின் பேண்ட்ஸ் ஃபேவரபுளாக இருந்ததுனாக்கா நமக்கு மழைக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத ஓரளவுக்கு சொல்லிட முடியும். பட் அறந்தாங்கிக்கு மழைக்கான வாய்ப்புகள் இல்லை அப்படிங்கிற மாதிரி கிடையாது. சுழற்சி நகர நகர பார்த்தீங்கன்னாக்கா பாசிபிலிட்டி இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் வந்து காத்துடுங்க, மழை வந்து பதிவாகும். பட் அந்த எப்படி சொல்கிறது, வெதர் மாடல்ஸில் காட்டுற மாதிரி கலர் பெயிண்ட் அடிச்சிருக்கிற மாதிரிலாம் மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரிலாம் நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. கண்டிஷன்ஸ் எப்படி இருக்கோ அதை பொறுத்து மழைக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். TN 420 allrounder Salem ஈஸ்டில் ரெயின் வருமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. அது சுழற்சி உள்ளே என்ட்ரானா தான் ப்ரோ சொல்ல முடியும். சுழற்சி வந்து உள்ளேயே என்ட்ராகலை அப்படிங்கும்போது உட்பகுதிகளில் பெரிய அளவுக்கு ஆக்டிவிட்டிஸ் இருப்பதற்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப குறைவு. மறைமுகமாக உட்பகுதிகளில் காற்றின் திசையில் யாராவது மாறுதல்கள் ஏற்படுகிறது என்கிற பட்சத்தில் சில இடங்களில் மழை வந்து பதிவாகும். மற்றபடி இந்த சுழற்சியினால் பெரிய அளவுக்கு ஆக்டிவிட்டீஸ் அந்த பகுதிகளில் இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் என்பது குறைவு தான். அதுக்கப்புறம் ஆக்சிலியா ஜோசப், தூத்துக்குடியின் ட்ரெயின் உண்டா சார் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. சில நேரங்களில் ரொம்ப சப்ஜெக்டிவான விஷயம், பட் பெரிய அளவில் எக்ஸ்பெக்டேஷன் வச்சுக்காதீங்க. மழை பதிவானாச்சுனாக்கா அதை அக்செப்ட் பண்ணிக்க வேண்டியதுதான். நமக்கான காலகட்டம் வந்து அது குமரி கடலில் இருந்தது இல்லையா, அதுதான் வந்து ரொம்ப பெஸ்ட்டான காலகட்டம். இப்போ அது வந்து இலங்கையில் இருக்குது, ரொம்ப தீவிரமடைந்த சுழற்சியாக இருக்குது, வடக்கு நோக்கி நகர்ந்து கொண்டு இருக்கிறது, டெல்டாவிற்கு கிழக்கே இருக்கக்கூடிய கடல் பகுதிகளை அடைய இருக்கிறது. ஸோ இவ்வளோ விஷயங்கள் நடக்க போகுது. இந்த நேரத்தில் நம்ம வந்து தூத்துக்குடிக்கு கனமழை பொழிவை எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. ஏதோ கண்டிஷன்ஸ் ஓரளவிற்கு அது காற்றை இழுப்பதனால மழை கிடைத்ததுனாக்கா அதை நம்ம மகிழ்ச்சியோடு வரவேற்றுக்கொள்ள வேண்டியது தான். மணிகண்டன் ஜி வணக்கம், ஈரோடு வடக்கு அந்தியூர் எங்கள் பகுதிக்கு எப்போது ஜி மழை வாய்ப்புன்னு கேட்டிருக்காரு.
வாய்ப்பு கம்மி தான். சுழற்சி லேண்ட்ஃபால் ஆணுச்சுன்னா தான் ஏதாவது உட்பகுதிகளில், அதாவது அது நகர்றதை பொறுத்து மழையானது உட்பகுதிகளில் வந்து கிடைக்கலாம். காற்றின் திசையில் மாறுதல்கள்லாம் ஏற்படும் இல்லையா, அதனால். மற்றபடி அது கடல்லே இருக்குது, அப்படியே நார்த்வேர்டு மூமெண்ட் எடுக்குது அப்படிங்கும்போது பார்க்கணும். உட்பகுதிகளில் ஏதாவது சலனங்கள் மாதிரி ஏற்பட்டு, சலனங்கள்னாக்கா அந்த காற்றின் திசை மாற்றம் தான் நான் சொல்கிறேன். ஸோ அந்த மாதிரி ஏதாவது ஏற்பட்டு மழை வாய்ப்பு இருக்குதா அப்படிங்கிற மாதிரி தான் பார்க்கணும். பெரிய அளவில் ஆக்டிவிட்டீஸ் அந்த பகுதிகளில் மேற்கூல் மாவட்டங்களில் இருப்பதற்கான வாய்ப்புகள் குறைவு தான். அதுக்கப்புறம் வினோ சக்தி சக்தி, புதுச்சேரியில் கனமழை என்றால் எத்தனை சென்டிமீட்டர் பெய்யும்? இத்தனை சென்டிமீட்டர் பெய்யும் என்று யாராலும் அதை உறுதிபட கூற இயலாது. இதுதான் வந்து இயற்கை. அது மட்டும் அல்லாது நம்மகிட்ட இருக்கிற டெக்னாலஜியும் அவ்வளோதான். வானிலை மாதிரிகள் கலர் பெயிண்ட் அடிக்கிறதுக்காகலாம் அவ்வளோ சென்டிமீட்டர் மழை பெய்யணும்லாம் அவசியம் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் அது வந்து பரவலாக ஒரு குறிப்பிட்ட ரீஜியனை அப்படியே ஓவராலாக காட்டும். ஒரு சிவப்பு பெயிண்ட் அடித்து அங்கே இருக்கக்கூடிய எல்லா பகுதிகளிலும் ஒரே மாதிரியான மழையாக பதிவாகுது. ஸோ மழை அளவுகளை பொறுத்த வரைக்கும் அது அந்த நேரத்தில் நடக்கக்கூடிய விஷயங்கள். இதை நான் நேற்றே விளக்கமாக சொல்லியிருந்தேன். நேற்றைய காணொலியை நீங்கள் கேட்டிருந்தாலே அதில் நான் வழங்கி இருக்கக்கூடிய அந்த விளக்கங்களை நீங்கள் கேட்டிருந்தாலே உங்களுக்கு வந்து இது புரிஞ்சிருக்கும். மழை அளவுகள்ங்கிறது அந்த நேரத்தை பொறுத்தது தான். இப்போ ஃபெங்கல் புயல் வந்து முதலியார் குப்பம் பக்கத்தில் நிற்கும் போது அடர்ந்த மழை மேகம் தொடர்ச்சியாக புதுச்சேரியில் விழுந்து கொண்டிருந்ததன் காரணமாக தான் அந்த அளவிற்கு மழையானது பதிவானது. பட் அந்த அளவுக்கு மழை பதிவாகுங்கிறத அதற்கு முந்தின நாள் யாராவது சொல்ல முடிஞ்சுதாங்கிறது தான் இங்கே மேட்டர். ஸோ அதுதான் வந்து நிதர்சனமான உண்மை. இந்த மாதிரி தான் எல்லா பகுதிகளுக்கும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சாதகமான அமைப்பு வரும்பொழுது மழை பதிவாகும். ஸோ சுழற்சி வந்து வடகடலோர மாவட்டங்களுக்கு மழை பொழிவை கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரியான எதிர்பார்ப்பு என்கிட்ட இப்போ கான்ஃபிடெண்ட்டாக இருக்குது, அதாவது உறுதியாக இருக்குதுன்னு சொல்லலாம். நான் கொஞ்சம் கான்ஃபிடெண்ட்டாக இருக்கேன். வடகடலோர மாவட்டங்கள் இந்த சுழற்சியின் தாக்கத்தினால கண்டிப்பாக மழை பொழிவை பெறும் அப்படிங்கிறதுல. அதனால் மழை பதிவாகும், அது மட்டும் உறுதி. சத்யன் கேபி, வரும் காலங்களில் வந்தவாசி மழைக்கு வாய்ப்புண்டா சார்? இருக்குது, பட் அதிக அளவில் எதிர்பார்ப்புகளை வைத்துக்கொள்ள வேண்டாம். சாதகமான அமைப்பு வரும்பொழுது நான் வந்து பகிர்றேன் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் தான். அதுக்கப்புறம் பாண்டிக் அப்படிங்கிற ஐடியிலேருந்து நெல்லை மாவட்டம் களக்காடு பகுதியில் மழை எப்போது வரும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. அடுத்த சுற்றுக்காக காத்துருங்க, எப்படி கண்டிஷன்ஸ் ஃபேவரபுள் ஆகுதான்னு சொல்லி பார்க்கலாம். அடுத்து ஏதாவது ஒரு சுழற்சி லோவர் லாட்டிடியூடில் வந்ததுனாக்கா மேபி அந்த மாதிரியான ரீஜியன்ஸ் நெல்லை மாவட்ட பகுதிகள்லாம் கொஞ்சம் பெனிஃபிட் அடையும். டிசம்பர் மாதத்தில் பார்க்கலாம். மணி SO8P, மிரட்டு நிலை பகுதியில் கனமழை இருக்குமா தெரியப்படுத்துவோம், பயிர்களை பாதுகாக்க வேண்டும்னு சொல்லியிருக்காரு. கனமழை இருக்குமா இல்லையாங்கிறதெல்லாம் வந்து அப்பாற்பட்ட விஷயம். இப்போ வந்து புயல் வந்து இலங்கையில் இருக்குது. நீங்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக்கொள்வது நல்லது. மழை வாய்ப்புகள் இருக்கும், அதற்கான பாசிபிலிட்டி உண்டு அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம வந்து சொல்கிறோம். கனமழையாக பதிவாகுமான்னு கேட்டிங்கனாக்கா அந்த சுழற்சி முன்ன பின்ன நகரும் பொழுது காற்றின் திசையில் ஏற்படக்கூடிய மாறுதல்களால் இல்லை ஒரு அடர்த்தியான மழை மேக குவியல் வந்து விழுந்ததுனாக்கா சில இடங்களில் கனமழைக்கும் வாய்ப்புகள் என்பது உருவாகும். அதனால தான் வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுக்கும் பொழுது கூட இப்போ இங்கே இருக்கிற சுழற்சிக்கு ஏனத்துலேயும் அலர்ட் இருக்குது, எல்லா விஷயத்துக்கும் வந்து தயாராக தான் இருப்பாங்க. இப்போ இன்றைக்கி காலையில் பார்த்தீங்கன்னாக்கா அது வேறு மாதிரி ஒரு கணிப்பு வந்து காட்டியிருந்தது. இன்றைக்கி காலையில் இல்லை, நேற்று காலையில். இன்றைக்கி தேதி வந்து 28/11/2025. இப்பொழுது நேரம் அதிகாலை 1:20 மணி ஆகிறது. இப்போ நேற்று காலை நேரத்தில் அந்த வெதர் மாதிரி வந்து வேறு மாதிரியான ஒரு கணிப்பை வெளிப்படுத்தி கொண்டிருந்தது. பிற்பகல் நேரத்தில் வேறு மாதிரியான ஒரு கணிப்பை வெளிப்படுத்தி கொண்டிருந்தது. அதாவது அந்த நேரத்தில் அது வந்து புதுச்சேரிக்கு அருகிலே அது வந்து உள்ளே பூந்துடும், அதற்கும் முன்னாடியே டெல்டா, வடக்கு டெல்டா அருகிலே அது வந்து உள்ளே பூந்துடும் அப்படிங்கிற மாதிரிலாம் காட்டிகிட்டு இருந்தது. ஸோ அதுக்காக சென்னைக்கு வந்து ப்ரிகாஷன்ஸு நடவடிக்கையெல்லாம் எடுக்காமல் இருக்க முடியாது. ஸோ இப்போ வந்து வேறு மாதிரி காட்டுது இல்லையா? ஸோ அந்த மாதிரி தான் சுழற்சி வந்து அந்த மாதிரி தான் இருக்கும். அதனுடைய நகர்வுகளை வந்து நம்ம முன்கூட்டியே இப்படி இருந்தால் என்ன ஆகும் அப்படிங்கிறதுக்கெலாம் சேர்த்து தான் அந்த எச்சரிக்கைகள்லாம் கொடுக்கப்படுறது. அது வந்து நடக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. அது நடக்குமா நடக்காதாங்கிறத விட அது நடந்தால் எப்படி நம்மளை பாதுகாத்துக்கிறதுங்கிறதுக்காக தான் அந்த மாதிரியான எச்சரிக்கைகள். ஸோ நீங்கள் வந்து எச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக்கொள்வது நல்லது. அதுக்கப்புறம் ஆதில் வியூஸ் கேமிங் அப்படிங்கிற நண்பர் வந்து சென்னியா நேற்றே இந்தோனேஷியாவுக்கு போயிடுச்சு. ஆமாம் ப்ரோ, அதுதான் கரைஞ்சி போயிடுச்சே. அதை பற்றி நமக்கு என்ன கவலை? நமக்கு வந்து இந்த பையதான் DITWAH. அதுக்கப்புறம் ராஜா ராமா, திண்டுக்கல் மாவட்டம் கிழக்கே மழை பெய்யுமா? வாய்ப்பு குறைவு ப்ரோ. இந்த சுழற்சியின் தாக்கத்தினால மழை கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் குறைவு. அதுக்கப்புறம் ஜி மதிவாணன் அவர் வந்து தம்ஸ் அப் கொடுத்துருக்காரு. அதுக்கப்புறம் வசந்தகுமார் தனசேகரன், தம்பி எங்கே கனர எங்கே கடக்கும் காற்றுப்பகுதி எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. கனரணைய கடக்கும் எனக்கு புரியல அது, அந்த கேள்வி என்னங்கிறத கொஞ்சம் விளக்கமாக இந்த காணொலியில் நீங்கள் வந்து சொல்லுங்கள். அந்த சிஸ்டம் டெல்டாவிற்கு கிழக்கே வரும்பொழுது டெல்டாவில் உள்ள மத்திய மாவட்டங்களை நோக்கி நகர வாய்ப்பு இருக்கா? யுவன் ராஜா இந்த கேள்வியை முன் வச்சிருக்காரு. இல்லை ப்ரோ, அந்த மாதிரிலாம் அது வந்து உள்ளே என்ட்ரு ஆகாது சடனாக. டெல்டாவில் உள்ள மத்திய மாவட்டங்கள்னால் நீங்கள் எதை சொல்கிறீங்க? ஏன்னா டெல்டாவில் இருக்கிற எல்லா மாவட்டங்களுமே எனக்கு தெரிஞ்சு கடலோரத்தையும் தான் அதோட ஒரு எல்லையாக கொண்டு இருக்கிறது. இப்போ தஞ்சாவூர் மாவட்டத்திற்கே பார்த்திங்கன்னா அதிராம்பட்டினம் மாதிரியான ஒரு கடலோர பகுதி வந்து இருக்க தான் செய்யுது. அதே போல் திருவாரூர் மாவட்டத்திற்கு முத்துப்பேட்டை இருக்குது, முத்துப்பேட்டைக்கு தெற்கே இருக்கக்கூடிய பகுதிகள் இருக்குது. நாகப்பட்டினம் மாவட்டத்திற்கு ஃபுல்லாகவே கடலோர பகுதிகள் தான். நாகப்பட்டினமே ஒரு கடலோர பகுதி தான், கோடியாக்கரையும் ஒரு கடலோர பகுதி தான். ஸோ அந்த மாதிரி தானே இருக்குது. காரைக்கால், மயிலாடுதுறை. ஸோ இவை தவிர்த்து வேறெங்கே நம்ம டெல்டா மாவட்டம்னு சொல்ல முடியும்? ஸோ திருச்சி மாவட்டத்தை நம்ம உட்பகுதிகள்னு தான் சொல்லுவோம். ஸோ டெல்டாங்கும் போது நமக்கு மெயினாக தஞ்சாவூர் மாவட்டம், புதுக்கோட்டை மாவட்டத்தை நம்ம வந்து இதில் வந்து சேர்த்துக்கலாம். அதுவும் வந்து கடலோரத்தை ஒட்டி தான் வந்து இருக்குது. அதில் வந்து அதோடைய கிழக்கு பகுதிகள் கடலோர பகுதிகளாக தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கடலூர் மாவட்டத்தின் சில இடங்களும் வந்து டெல்டா ரீஜியனில் தான் வந்து வரும். ஸோ அதுவும் பார்த்திங்கனாக்கா ஒரு கடலோர மாவட்டம் தான். கடலூர் மாவட்டத்தின் சில பகுதிகள்னு சொல்லியிருக்கேன். காட்டுமன்னார் கோயில், நம்ம சிதம்பரம், பிச்சாவரம் அந்த மாதிரியான இடங்கள்லாம் கிட்டத்தட்ட டெல்டாவின் நிலப்பரப்பை கொண்ட பகுதிகள் தான். அதில் வந்து மாற்றங்கள் வந்து கிடையாது. ஸோ அவ்வளோதான். இந்த சிஸ்டம் வந்து டெல்டாவிற்கு கிழக்கேனாக்கா அவ்வளோலாம் நம்ம யோசிக்க வேணாம். இந்த சிஸ்டத்தினால, இந்த சுழற்சியினால் தஞ்சாவூர் மாவட்டத்திலும் மழை வாய்ப்புகள்லாம் இருக்குது. Arun D 2020 12 PM to 1 PM continuous drizzling அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அப்போ அவருடைய பகுதியில் புதுக்கோட்டை மாவட்டத்தில் கண்டினியூஸாக தூறல் போட்டிருக்கு. ரேடார் இமேஜஸ்லேயே நமக்கு தெரியல பாருங்க. ஸோ அந்த மாதிரி தான் வந்து இருக்குது. ஆக்சுவலாக இந்த புயல் மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும்போது இந்த மாதிரிலாம் அது நடக்கும். திடீர்னு சாரல் தூறல் போடும். ஸோ அந்த மாதிரிலாம் வந்து இருக்கும். ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும். ஸோ சர்க்குலேஷன் இருக்குது, அதாவது புயல் இலங்கையில் இருக்குது. காற்றின் வேகம் வந்து அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் டெல்டாவில் அதிகரிக்கும், டெல்டாவின் உட்பகுதிகளிலையும் அதிகரிக்கும். நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ தஞ்சாவூர் மாவட்டத்தில் கூட மணிக்கு அதிகபட்சமாக 40 கிலோமீட்டர்கள் வேகத்தில் காற்று வீரியம் எடுக்கலாம். ஸோ அதனால் காற்றின் வேகம் அதிகரித்திருக்கிறதே என்று நீங்கள் வந்து அச்சம் கொள்ளலாம் தேவை கிடையாது. புயல் வந்து இலங்கையில் தான் இருக்குது, ஆனால் இங்கேயும் காற்றின் வேகம் அதிகமாக தான் இருக்கும். புயல் வந்து மென்மேலும் வடக்கு நோக்கி முன்னேற முன்னேற காற்றின் வேகம் மேலும் அதிகரிக்கலாம். டெல்டாவிற்கு கிழக்கே இருக்கக்கூடிய கடல் பகுதிகளில் எவ்வளோ க்ளோஸாக அந்த புயல் வந்து நிலை கொண்டு இருக்கிறது என்பதை பொறுத்து அப்போ காற்றின் வேகம் எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறதும் நமக்கு வந்து தெரிய வரும். அடுத்து வரக்கூடிய நாட்களில் அது வந்து தெரிஞ்சிடும். ஸோ முன்கூட்டியே நம்ம வந்து பகிர்ந்துருவோம். அவ்வளோதான் தோழர்களே இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் நம்புகிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் இந்த மாதிரியான காணொலிகள் உங்களுக்கு வேணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நமது யூடியூப் பக்கத்திற்கும் முகநூல் பக்கத்திற்கும் சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்கள். வானிலை தொடர்பான மேலும் பல பல சுவாரஸ்யமான தகவல்களுடன் அடுத்தடுத்த காணொலிகளில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல். நன்றி, வணக்கம்.